இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியின் பிளேயிங் 11 எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. ஏன்னா நிறைய பிளேயர்ஸ் வந்து இந்த ஸ்குவாடில் இடம் பிடிச்சிருக்காங்க. அது முக்கியமான பிளேயர்ஸ், ஸோ நல்ல ஃபார்மில் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் இருக்கும்போது யார் வந்து பிளேயிங் 11 இடம் பிடிக்க போகிறாங்க, சுப்மன் கில்லுடைய பிளான் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கோம். ஸோ அப்படி இங்கிலாந்துக்கு எதிராக நடக்கக்கூடிய முதல் டெஸ்ட் போட்டிக்கான இந்தியாவுடைய பிளேயிங் 11 செம்மையான ஒரு மாற்றத்தோட வரப்போகுதுங்க. முக்கிய வீரர்களுக்கெல்லாம் இந்த பிளேயிங் லெவலில் இடமில்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ யார் யார் இடம் பிடிச்சிருக்காங்க, இந்த பிளேயிங் லெவலுக்கு யார் யாருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு சுப்மன் கில் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இந்த ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வந்து வெளியிட்டாங்க இந்திய அணி. என்னென்ன அப்படின்னா ஓப்பனிங் வந்து இவங்க தான் களமிறங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான டிஸ்கஷன் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ KL ராகுல், ஜெய்ஸ்வால் தான் வந்து இந்த இங்கிலாந்து தொடருக்கான 5 டெஸ்ட் போட்டிக்கான தொடரில் வந்து இவங்க தான் வந்து ஓப்பனிங் களமிறங்க போகிறாங்க அப்படின்றத ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து இந்திய அணி கொடுத்துட்டாங்க. சுப்மன் கில்லும் தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ இவங்க தான் ஓப்பனிங் ஆட போகிறாங்க, இவங்களை தவிர வேறு யாரையும் வந்து களமிறக்க போகிறதே இல்லை. அது ஃபெயிலியர் ஆனாலும் சரி சக்ஸஸ் ஆனாலும் சரி, கடைசி 5 போட்டிகள் ஃபுல்லுமே இந்த 5 தொடர் ஃபுல்லுமே இவங்க தான் வந்து ஓப்பனிங் ஆட போகிறாங்க அப்படின்றது தெளிவாக வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ KL ராகுலை பொறுத்த வரைக்கும் இப்போ செம ஃபார்மில் இருக்காருங்க. இந்த இந்திய ஏ வர்சஸ் இங்கிலாந்து லயன்ஸ்க்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் வந்து ஒரு அற்புதமான சதம், ஒரு அற்புதமான 50 இரண்டாவது இன்னிங்ஸ்லன்னு சொல்லிட்டு செம ஃபார்மில் வந்து வந்துட்டு இருக்காருங்க. அவருடைய பீக் டைம் வந்து இப்போ வேற மாதிரி இருக்குது. ஏற்கனவே ஐபிஎல்லையும் ஒரு நல்ல ஸ்கோர் பண்ணிட்டு வந்திருக்காரு, 500 ரன் பக்கம் வந்து அடிச்சுட்டு இப்போ இந்திய தொடருக்கான டெஸ்ட் தொடரில் வந்து இடம் பிடிச்சிருக்காரு அப்படின் போது ஸோ அவருடைய நம்பிக்கை வந்து வேற மாதிரி இருக்க போகுதுங்க. KL ராகுல் மாதிரி ஒரு அற்புதமான பேட்ஸ்மேன், அற்புதமான விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் வந்து எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான பிளேயர் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா இடத்துக்குமே தகுந்த மாதிரி அவங்களுடைய பிளேயிங் ரோலை வந்து அற்புதமாக சேஞ்ச் பண்ணி அற்புதமான சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி ப்ளே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இப்போ டெஸ்ட் போட்டை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து ஓப்பனிங் பொசிஷன் கிடைக்குதுங்க. ஸோ ஒன் டேவை பொறுத்த வரைக்கும் மிடில் ஆர்டரில் கிடைக்குது. T20யை பொறுத்த வரைக்கும் இந்தியன் டீம் ஸ்குவாடில் இல்லை. பட் இருந்தாலுமே ஐபிஎல் பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே ஆடுறாரு. 1 down, second down, opening, third down, fourth down சொல்லிட்டு ஏகப்பட்ட இடத்துல அவருடைய பர்ஃபார்மன்ஸை நம்ம பார்த்துருக்கோம். பட் இந்த டெஸ்ட் போட்டியை பொறுத்த வரைக்கும், இந்த தொடரை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து நம்ம ஓப்பனிங் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இவர்கிட்ட இருந்து நிறைய சப்போர்ட்டிவ் இந்திய அணிக்காக நிறைய ரன்ஸை வந்து இந்த சீரியஸில் வந்து அவர்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. முக்கியமாக செஞ்சுரியை வந்து இந்த தொடரில் வந்து கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து நம்ம பார்க்க போகிறோம். அது எத்தனை செஞ்சுரி அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த தொடர் ரொம்ப ரொம்ப முக்கியமான தொடருங்க. கண்டிப்பாக இரண்டு அணிகளுமே இந்த தொடரை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனைப்போடு தான் விளையாடுவாங்க. ஏன்னா 2027க்கான வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கான அந்த பயணம் இப்போ இருந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இந்த பயணத்தில் யார் வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஜேர்னியை வந்து ரன் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. 2026 ஃபுல்லுமே வந்து நம்ம இந்தியாவுடைய டெஸ்ட் இதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். 2027 வந்து இந்த இறுதிப் போட்டிக்கான பாதைக்கான அந்த ஃபைனல் ஸ்டேஜை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக இந்த தொடரிலிருந்து அஸ்திவாரம் வந்து போட போகிறாங்க. இந்த தொடரிலிருந்து இந்திய அணிக்கு எப்படி அற்புதமாக ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றத பார்ப்போம். ஜெய்ஸ்வாலுங்க. ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா இப்போது டெஸ்ட் போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏ தொடரில் வந்து கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து நம்ம பர்ஃபார்மன்ஸ் பார்க்கல அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இன்னும் அவர் வந்து ஃபார்மில் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஐபிஎல்லே வந்து நல்லா ஸ்ட்ரகிள் ஆனதுக்கப்புறம் தான் மீண்டும் கம்பேக் பண்ணி ஒரு ஃபார்முக்கு வந்தார். பட் டெஸ்ட் போட்டியை பொறுத்த வரைக்கும் இன்னும் அந்த ஆஸ்திரேலியா தொடரிலிருந்து மீண்டு வரல அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு மேட்ச் மட்டும் நல்லா ஆனார், மற்ற எல்லா மேட்சுமே அவருக்கு ஃபெயிலியர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த தொடரில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றது கண்டிப்பாக நம்ம பார்த்து தான் ஆகணும். இவருடைய பர்ஃபார்மன்ஸு இந்த தொடரோட கடைசியாக இல்லையா அப்படின்றது கண்டிப்பாக அவர் ஆடுறதை பொறுத்து இந்த தொடரை வந்து முடிவு பண்ணிடும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கருண் நாயர். எல்லாருமே நம்ம எதிர்பார்த்தோம் கருண் நாயர் கண்டிப்பாக டீமுக்கு வரணுங்க. ஸோ கண்டிப்பாக நல்லா ஆடிட்டு இருக்காரு. ரஞ்சி ட்ரோஃபியில் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு ஆவரேஜ், அற்புதமான ஒரு ஸ்கோர், அற்புதமான ஒரு ரெக்கார்டுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதாக வந்து பிரேக் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் இப்போ டெஸ்ட் ஸ்குவாடில் 8 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இடம் பிடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்திய ஏ ஸ்குவாடில் தான் இடம் பிடிச்சார். அங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக ஒரு அடி, ஒரு செம்மையான ஒரு 200 அடிச்சுட்டு இப்போ கம்பேக் பண்ணி ஒரு அற்புதமான கம்பேக்கோட இப்போ பிளேயிங் லெவலில் இடம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லலாம். ஸோ விராட் கோலி இடத்துக்கு ஆடுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவருடைய இடத்துக்கு தாங்க ஃபில் பண்ணுறதுக்காக உள்ள எடுத்துகிட்டு வர போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக இவர்கிட்ட இருந்து இன்னும் நிறைய ஸ்கோர்ஸை வந்து இந்த 5 போட்டிகளில் கண்டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இவருக்கு நிறைய சான்ஸ் இந்த தொடரில் ஃபுல்லுமே அவருக்கு சான்ஸ் கொடுத்தா கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து நம்ம ஒரு நல்ல டீசெண்டான ஸ்கோரை கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து பார்க்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. மேபி சென்சுரியும் பார்க்கலாம், மேபி வந்து 200 கூட பார்க்கலாம். ஸோ அவருடைய அந்த நம்பிக்கை, கான்ஃபிடென்ட் எந்த அளவுக்கு அவர் கேம் எடுத்துகிட்டு போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து சுப்மன் கில்லுங்க. ஸோ அந்த விராட் கோலியுடைய இடத்த ஆடுவாரா இல்லை முன்னாடி இவர் ஒன்றன் வர வச்சுட்டு அதுக்கப்புறம் கருண் நாயர் வந்து பின்னாடி ஆடுவாரா அப்படின்றது நம்ம பிளேயிங் லெவலில் நம்ம பார்ப்போம். ஸோ அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அவங்க எப்படி வந்து அந்த இதை வந்து இறக்குறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ சுப்மன் கில் அவர்கள், ஸோ அவரையும் வந்து நம்ம பேசணும். ஏன்னா கேப்டன்சி பற்றி வேற கொடுத்துருக்காங்க. இந்த தொடர் அவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தொடருங்க. இந்த கேப்டன்சியில் இந்த தொடர் அவர் இழந்துட்டாருன்னா கண்டிப்பாக டெஸ்ட் போட்டியை பொறுத்த வரைக்கும் இவர் கேப்டன்சி பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா வந்து இளம் வீரர் வேற. ஸோ மேபி இவருக்கு அதிகமான சான்சஸ் கேப்டன்சியில் கொடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப குறைவுங்க. டெஸ்ட் போட்டின்றது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ ஒவ்வொரு போட்டியுமே எந்த அளவுக்கு ஜெயிக்கணும் அப்படின்றது நமக்கும் தெரியும். ஸோ அதனால் அவருடைய கேப்டன்சி இங்கே சரி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கான ஒரு தொடர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ சுப்மன் கில் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். அவர் என்னதான் வந்து கேப்டன்சி கொடுத்தாலுமே அவருடைய பர்ஃபார்மன்ஸ்ன்றது டெஸ்ட் போட்டியை பொறுத்த வரைக்கும் 3 போட்டிக்கு அப்புறம் தான் ஒரு செஞ்சுரி அடிக்கிறாருங்க. ஒரு செஞ்சுரி அடிக்கிறாரு, 3 போட்டி ஃபெயிலியர் ஆகிறாரு, திருப்பின்னு ஒரு செஞ்சுரி அடிக்கிறாரு. ஸோ இப்படி தான் இந்த ஒரு கொஞ்ச நாளாக வந்து கம்பேக் பண்ணி வந்துட்டு இருக்காரு டீமில். ஸோ இந்த தொடர் அவருக்கு மிகப்பெரிய அளவு வந்து ஒரு பாடத்தை கற்றுத்தரும் அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ரிஷப் பண்ட் அவர்கள் இந்திய அணியின் வைஸ் கேப்டன் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தொடருக்கு அவரை தான் வைஸ் கேப்டனாக வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ இவர் தொடர்ந்து வைஸ் கேப்டனாக நியமிக்க போறாரா இல்லை வந்து கேப்டன் பதவிக்கு இவர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இவர்கிட்டையும் நம்ம நிறைய இன்னும் எதிர்பார்க்குறோம். இந்த டெஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக அவருக்கு இன்னும் நிறைய ஃபார்முக்கு வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஆஸ்திரேலியா தொடரில் அந்தளவுக்கு எதிர்பார்த்த ஃபார்ம் அவர்கிட்ட இல்லை. பட் இந்த சீசன் அவருக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல தொடராக இருக்கும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நிதிஷ்குமார் ரெட்டி ஆஸ்திரேலியா தொடரில் அற்புதமாக கலக்கினாருங்க. ஸோ இப்போ இங்கிலாந்து தொடருக்கு அவர் எடுத்திருக்காங்க. ஒரு ஆல்ரவுண்ட் பேட்ஸ்மேனாக அவர் வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. பட் ஐபிஎல் அவருக்கு இந்த சீசன் ரொம்ப அன்சக்சஸ்ஃபுல்லான ஒரு சீசனாக போயிருக்குங்க. ஸோ ஃபார்ம் அவுட்டில் இருக்கார். ஸோ அதே மாதிரி இந்த இங்கிலாந்து தொடரில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் மீண்டும் அதே பர்ஃபார்மன்ஸ் அவர்கிட்ட இருந்து பார்க்கறதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படின்னு ரசிகர்கள் வந்து ஒரு கேள்வி கொஸ்டின் மார்க் வச்சிருக்காங்க. ஸோ என்ன பண்ண போறாருன்றதை நம்ம பார்ப்போம். ரவீந்திர ஜடேஜா, ஸோ ஒரு இந்திய அணியின் பேக் பர்ன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு நல்ல சுச்சுவேஷன் டைமில் பவுலிங் போட்டு விக்கெட் எடுக்கிறாரு. பேட்டிங்லேயும் ஒரு நல்ல கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காருங்க. ஸோ இவர் இங்கிலாந்து பிச்சில் கண்டிப்பாக ஒரு நல்ல நாக்காரத்துக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இவர் வந்து பயங்கரமாக ஒரு சப்போர்ட்டை வந்து இந்த தொடரில் கண்டிப்பாக கொடுக்க போகிறாருங்க. மேபி இவர்கிட்ட இருந்து நிறைய 50ஸும் பார்க்கலாம், நிறைய 100 பார்க்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ரவீந்திர ஜடேஜாவுடைய இந்த ஃபார்ம் வந்து கண்டிப்பாக இந்திய அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபார்மாக இந்த தொடரில் இருக்க போகுது. ஸோ என்ன பண்ண போறாரு அப்படின்றது நம்ம பார்ப்போம். ஷர்துல் தாக்கூருங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீண்டும் வந்து இந்திய அணியின் ஸ்குவாடில் வந்து இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ரஞ்சி ட்ரோஃபியில் அவர் கலக்கின அந்த கலக்கு தாங்க இந்திய அணிக்கு இந்த அளவுக்கு அவரை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற டீம் வந்து அந்த இன்டர் ஸ்குவாட் ஆடும்போது செம்மையாக ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காருங்க. 162 ரன் அடிச்சிருக்காருங்க. ஸோ இதெல்லாம் அடியை பார்த்து கண்டிப்பாக அவருடைய பேட்டிங் எபிலிட்டி, அவருடைய பவுலிங் ஸ்கில் எல்லாத்தையுமே வச்சு கண்டிப்பாக இந்த டைம் அந்த பிளேயிங் லெவலில் இவருக்கான இடம் வந்து பிரகாசமாக இருக்குது. கண்டிப்பாக இவர் ஸ்குவாடில் இருந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக இருக்குங்க. ஸோ அடுத்து ஜஸ்பிரித் பும்ரா. ஜஸ்பிரித் பும்ராவை பொறுத்த வரைக்கும் செம்ம ஃபார்மில் இருக்காருங்க. ஸோ அவர் வந்து இந்த தொடர் ஃபுல்லுமே 5 டெஸ்ட் போட்டிகளிலும் விளையாடுவார் அப்படின்றது மிகப்பெரிய அளவு வந்து சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அது ஒன்று தாங்க இங்கே இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்குது. ஸோ இவர் 5 டெஸ்ட் போட்டியில் ஆனார்னா கண்டிப்பாக இந்திய அணிக்கு தான் அந்த கோப்பை, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இவர் வந்து வெளியே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கான தகுந்த ஒரு பிளானோட இந்திய அணி கண்டிப்பாக களமிறங்கணும். இவரை நம்பி இல்லை அப்படின்றத கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணி ஆகணும். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் இந்திய அணி கிளியராக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த டைமும் கப்படிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. பிரசித் கிருஷ்ணா வந்து உள்ளே வர போகிறாருங்க. செம்ம பவுலருங்க, செம்மையாக போட்டுட்டு இருக்காரு. இந்த சீசன் அவருக்கு ஐபிஎல் அற்புதமான ஒரு சீசனாக அமைஞ்சிருக்குங்க. 26 விக்கெட் எடுத்து பர்பிள் கேப்பை வின் பண்ணி அசத்திருக்காரு. ஸோ இதே மாதிரி இந்த இங்கிலாந்து தொடரில் கண்டிப்பாக அவருக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவ் இருக்கும், நல்ல பவுன்ஸ் இருக்கும். அவருடைய ஸ்பெல் கண்டிப்பாக இந்த சீசனில் வேறு மாதிரியான ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இவர் வந்து முக்கியமான ஒரு ரோலாக வந்து கண்டிப்பாக இங்கிலாந்து தொடரில் இவரும் இருக்க போகிறாரு. அடுத்து முகமது சிராஜ், நம்ம வந்து இவரை பற்றி நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, இவரை பற்றி நமக்கு எல்லாருமே தெரியும். ஸோ நல்லா போடக்கூடிய ஒரு பவுலர். ஸோ எல்லா ஃபார்மேட்லேருந்து போயிட்டார். T20 ஓடியிலிருந்து அவரை வந்து விலக்கிட்டாங்க. பட் இப்போ டெஸ்ட்டில் மட்டும்தான் நிரந்தரமாக இருக்கார். அந்த இடத்தையும் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா இந்த தொடர் அவருக்கு ரொம்ப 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 முக்கியமான தொடருங்க. கண்டிப்பாக அவர் வந்து இந்த இடத்துல அவரை வந்து ப்ரூவ் பண்ணி ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கார். ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் அடுத்து கண்டினியூஸாக அவர் வந்து டெஸ்ட் ஸ்குவாடில் எடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போறாரு, எந்த மாதிரியான பிளானோட வர போறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இதுதாங்க இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியின் பிளேயிங் 11, ஸ்ட்ராங்கான பிளேயிங் 11ங்க. ஸோ இந்த பிளேயிங் 11ல் ஏதாச்சும் மாற்றங்கள் இருந்தால் நல்லா இருக்குமா, இல்லை வேறு யாராச்சும் இந்த பிளேயிங் 11ல் ஆட் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி யாரை தூக்கிட்டு யாரை உள்ளே வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய சஜஷனை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.